அடுத்தது, நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் வணங்குகிறார்கள் இல்லையா, இதை மறுக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய ஆதாரங்கள் என்ன? ஏன்னா மக்கள் இதையெல்லாம் வணங்கிட்டு இருக்கிறாங்க, இதற்கு மறுப்பு என்ன? ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் சூரா அல் அராஃப் ஏழாவது சூராவுடைய ஐம்பத்தி நான்காவது ஆயத்தை இங்க மேற்கோள் காட்டுகிறாங்க. வஷ்ஷம்ஸ வல் கமர வன் நுஜூம முஸஹ்ராத்தின் பிஅம்ரிஹி. சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் எல்லாம் அல்லாஹ்வுடைய அவனுடைய கட்டளைக்கு உட்பட்டவையே. யாருடைய கட்டளைப்படி சூரியன் இயங்கிட்டு இருக்குது? யாருடைய கட்டளைப்படி சந்திரன் ஒளி ஒளி கொடுத்துட்டு இருக்குது? யாருடைய கட்டளைப்படி நட்சத்திரங்கள் மினுமினுக்குது? எல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி தான். அவன் கட்டளை நீக்கிட்டா அவன் அழிக்கும்னு நினைச்சா அழிச்சிருவான். அது எப்படி ரப்பாக ஆக முடியும்? அது எப்படி வணக்கத்திற்குரிய ஆக முடியும்? இன்னொரு ஆயா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாற்பத்தி ஓராவது சூராவுடைய முப்பத்தி ஏழாவது ஆயத்துல குறிப்பிடுகிறார். வமின் ஆயாத்திஹில் லைலு வன்னஹாரு வஷ்ஷம்சு வல் கமரு லா தஸ்ஜுது லிஷ்ஷம்சி வலா லில் கமரி வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி ஹலகஹுன்ன இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். இரவும் பகலும் சூரியனும் சந்திரனும் வமின் ஆயாத்திஹி அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளாக இருக்கின்றன, அவனுடைய படைப்புகள். எதுக்கு அத்தாட்சி? அவன்தான் ரப்புக்கு அத்தாட்சி, அவன்தான் படைத்தவன்கிற்கு அத்தாட்சி, அவன்தான் நிர்வகிக்கின்றவன்கிற்கு அத்தாட்சி. ஆகவே உண்மையாகவே நீங்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் சூரியனுக்கும் சஜிதா செய்யாதீர்கள், சந்திரனுக்கும் சஜிதா செய்யாதீர்கள், இவற்றையெல்லாம் படைத்தவன் எவனோ அவனுக்கே சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இந்த ஆதாரம் எந்த கோள்களும் தன்னுடைய மனையச்சி தான் விருப்பப்படி இயங்குறது இல்லை. கோள்களை ஜோசியத்தின் பெயரால் ராசி பலன் இதெல்லாம் நம்பிக்கை கொண்டு நம்புறவங்க வணங்குறவங்க இருக்கிறாங்களே, அதன் அடிப்படையில் வாழ்க்கையில அவங்க ருபூபியத்துல ஷிர்கு வைக்கிறாங்களே அல்லாஹ் மீதான நம்பிக்கையில. இப்படி வைக்கிறவங்களுக்கு நாம சொல்ல வேண்டியது என்ன? இதெல்லாம் படைச்சவன் தான் இதையே கட்டுப்படுத்தி அவனுடைய ஆட்சி கீழே அவனுடைய கட்டுப்பாட்டு கீழே தான் எல்லாமே இருக்குது. நல்ல நேரம் கெட்ட நேரம்னு சொல்லிட்டு கோள்களுடைய அசைவை வச்சு எந்த நேரமும் நல்லதாகவும் கெட்டதாக ஆகாது. அல்லாஹ்வுடைய ஆற்றல் அவனுடைய அனுமதியை கொண்டுதான் ஒன்று நல்லது நடக்கும் இல்ல தீயது நடக்கும். அப்ப அல்லாஹ் ரப்புன்னு நம்புகிறவர் அல்லாஹ் தான் விதியை தீர்மானிக்கிறான், அவனுடைய விதிப்படிதான் எதுவும் நடக்கும் நம்பிட்டா அல்லாஹ்வின் பக்கம் தான் திரும்பணுமே தவிர இந்த கோள்கள் மீது நம்பிக்கை வைக்க கூடாதுன்னு சொல்லணும். அது இணை வைப்பு, அது ருபூபியத்துல வர்ற ஷிர்க். ஏன்னா அந்த ஷிர்கின் காரணமா ஒருத்தர் அதற்கே கூட சஜிதா செய்யறவரா மாறுறாரு. அப்ப செயல்ல ஷிர்கு வருது. முதல்ல உள்ளத்துல நம்பிக்கையில ஷிர்கு வருது, அடுத்து செயல்ல ஷிர்கு வருது. ஆனா அல்லாஹ் மட்டும்தான் ரப்பு, அத்தனை கட்டுப்படுத்தி ஆட்சி செய்கின்ற அவன் மட்டும்தான் நம்பிட்டா அப்போ இந்த உரிமையை அதுக்கு தரமாட்டோம். அல்லாஹ்வுக்கு தான் உரிமை, அவன் அவனுக்கு தான் அந்த ஆற்றலும் உண்டு, அவன் தான் இபாதத் உரியவன்கிற நம்பிக்கை உறுதியாக ஆகிவிடுங்கிறத இந்த பொய்யான நம்பிக்கைக்கு மறுப்ப இந்த ஆயத்துக்களை கொண்டு, இந்த இரண்டு ஆயத்துக்களை கொண்டு ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் முன் வைக்கிறாங்க.